BattiEye YouTube channel மற்றும் இணையதளம் ஊடாக இல்லாதோருக்கு உதவுவோம் என்ற துணைப்பொடரில் எங்களுடைய இரண்டாம் கட்ட பணியினை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம். மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கின்றது. நாங்கள் முதல் குழாய் கிணறு ஒன்று அமைத்து கொடுத்திருந்தோம். அதை வெற்றி அளித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அதே குடும்பத்திற்கு நாங்கள் வீடு மனை ஒன்றினை அமைத்து கொடுப்பதற்கான வேலை திட்டத்தில் இறங்கியிருந்தோம். அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இப்பொழுது இன்றைய தினம் அந்த வீடு திறக்கப்பட இருக்கின்றது. எனவே அந்த வீடு எவ்வாறு அமைக்கப்பட்டு எவ்வாறு கொடுக்கப்பட்டிருந்தது என்பதனை அந்த வீட்டினை பற்றிய அழகினையும் நாங்கள் உள்ளே சென்று பார்ப்போம், வாருங்கள்.
மற்ற வீடுகளை ஆசீர்வதிப்பதை காட்டிலும் இந்த வீட்டை ஆசீர்வதிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த வீடானது ஒரு டொனேஷனாக கட்டப்பட்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டொனேஷனை மேற்கொண்டு
இந்த வீட்டை கட்டி இவருக்கு இனாமாக வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் நான் பெருமைப்படக்கூடிய ஒரு நாள் இது. இந்த வீட்டை வழங்கும்.
நிறைவற்ற ஒரு வாழ்க்கையிலே குறைவுகள் பலவற்றை கண்டு துன்பத்திலே ஆழ்ந்து வாழ்கின்ற ஒரு மனுஷனாக எனக்கு பல வருஷங்களாக.
வீட்டினை அமைத்துக் கொள்வதற்காக நாங்கள் எங்களுடைய BattiEye YouTube தளம் மற்றும் இணையதளத்தினூடாக நாங்கள் தெரிவித்திருந்த பொழுது எங்களுக்கான இந்த முன் உதவியை மதுவரி திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் சண்முகம் தங்கராஜா அவர்கள் இதை செய்வதற்கு அவர் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கியிருந்தார்கள். உண்மையில் நான் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு பரந்த ஒரு மனதோடு இருக்கின்ற அவரை நான் வாழ்த்துகின்றேன். அவரின் அந்த பணத்தினை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் கனடாவில் வசிக்கும் ஒரு சகோதரியின் உதவி இந்த வீடு முடிப்பதற்கு எங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் முடிந்திருக்கின்றது. எனவே மேலதிகமான பணத்தினை BattiEye ஊடாக எனது சொந்த பணத்தினை செலவழித்து இந்த வீட்டினை முடித்திருக்கின்றேன். முடியும் மாணவர்கள் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்தி இப்படியான நற்காரியங்களை செய்து முடிப்பதற்கு என்னோடு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே BattiEye YouTube channel website ஊடாக மீண்டும் ஒரு வெற்றி பயணத்தை நாங்கள் இட்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த குடும்பம் ஜூஜின் மைக்கேல் டெராரன்ஸ் என்கின்ற அந்த குடும்பம் வாடகை வீட்டில் வசித்து வந்த குடும்பம் இப்பொழுது நிரந்தரமான அவர்களுடைய அந்த காணியில் ஒரு வீட்டினை அமைத்து இன்று அவர்கள் சந்தோஷமாக இந்த வீட்டில் குடியேறி இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஒன்று ரெண்டு தேவைகள் இருக்கின்றது. இன்னும் மலசல கூடம், மற்றையது மின்சார வசதி போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே நாமும் கைகோர்ப்போம், இல்லாதோருக்கு உழைப்போம் என்கின்ற பெட்டி ஐயன் தாற்பரிய விடயத்தினை கொண்டு நீங்களும் எங்களுக்கு முயற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இல்லாதோருக்கு உதவுவோம். மீண்டும்.
இந்த நல்ல நாளிலே, இந்த மதிய வேளையிலே ஒரு புதிய வீட்டை ஆசீர்வதிப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். மற்ற வீடுகளை ஆசீர்வதிப்பதில் காட்டிலும் இந்த வீட்டை ஆசீர்வதிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த வீடானது ஒரு டொனேஷனாக கட்டப்பட்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த டொனேஷனை மேற்கொண்டவர்கள் BattiEye என்று சொல்லக்கூடிய வெப்சைட் யூடியூப் சேனலின் மூலமாக மட்டக்களப்பிலே நடக்கிற பல முக்கியமான நிகழ்வுகளை அவர்களுடைய சேனலின் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் செல்லுகிறார்கள். அதை நிறைய பேர் பார்க்கிறார்கள். நீங்களும் ஃபேஸ்புக் ஊடாக அல்லது யூடியூப் சேனலிலே பார்த்திருப்பீர்கள். எனவே அவர்கள் இந்த புதிய முயற்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு சமூக பணியாக ஒரு வீட்டை இல்லாதவருக்கு கட்டி கொடுப்பது. எனவே இந்த இப்படியான சில சமூக சேவைகளை தொடர்ந்து அவர்கள் இந்த சேனலின் மூலமாக செயல்படுத்த இருக்கின்றார்கள். எனவே நாங்களும் இதை பார்த்து இதை நாங்கள் சான்று பகர்கின்றேன். எனவே நீங்களும் தாராள மனம் உள்ளவர்கள் உதவி செய்கிற பொழுது இன்னும் எத்தனையோ பேர் தேவையில் இருப்பவர்கள் உதவி பெறுவார்கள். அதைத்தான் கடவுளும் எல்லா சமயத்திலும் விரும்புகின்றார். கடவுள் பலருக்கு பலவற்றை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது இன்னும் கடவுள் எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எனவே இவர்கள் செய்கின்ற பணியை நான் பாராட்டுவதோடு தொடர்ந்துமாக இந்த பணியை சிறப்பான முறையிலே அவர்கள் ஆற்றவும், இறைவன் அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கவும், தொடர்ந்து நல்ல உள்ளங்கள் இந்த வீட்டை கட்டுவதற்கு உதவி செய்த நல்லுள்ளங்களைப் போன்று இன்னும் அதிகமானவர்கள் அவர்களுக்கு உதவி செய்து இன்னும் உண்மையான ஏழை மக்களை அவர்கள் தேடிச் சென்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓகே, இன்று ஒரு சிறப்பான ஒரு நாள். BattiEye நிறுவனம் ஒரு புதிய வீட்டை கட்டி ஒருவருக்கு இனாமாக வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் நான் பெருமைப்படக்கூடிய ஒரு நாள் இது. இந்த வீட்டை வழங்கும் வைபவத்தில் நானும் கலந்து கொண்டதை இட்டு மிக பெருமை அடைகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த BattiEye நிறுவனமானது தாராள மனம் கொண்ட மக்களிடமிருந்து காசுகளை பெற்று இந்த வீட்டை கட்டி இனாமாக வழங்கியிருக்கிறார்கள். இதே போன்று மேலும் பல வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும். இதில் நானும் ஒரு பங்காளராக இன்று இணைந்து கொண்டதை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன்.
இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு அத்தியாயம் தொடங்கப்பட்ட நாள். காரணம் என்னவென்றால், பல நிறைவேற்ற ஒரு வாழ்க்கையிலே குறைவுகள் பலவற்றை கண்டு துன்பத்திலே ஆழ்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் நான். எனக்கு பல வருஷங்களாக நிரந்தரமான ஒரு வீடு இல்லை. பல இடங்களில் மாறி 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 வாடகைக்குத்தான் அமர்த்தப்பட்டிருந்தேன். இந்த நிலையிலே நான் பல முறை என்னுடைய வாழ்க்கையிலே நொந்து கொண்டது உண்டு. எப்போ எனக்கு ஒரு ப்ரைவேட்டாக யாராவது ஒரு என்ஜிஓவோ யாரோ தனிப்பட்ட முறையிலோ ஒரு உதவி செய்கிறதுக்கு யாராவது வருவாங்களா? இப்போ அண்மையில் கூட நான் இதை நினைத்து மனசுக்குள்ளே நொந்து கொண்டேன்.
என்னுடைய பிரார்த்தனை மூலமாக தெய்வத்தை வேண்டி நின்றேன். எப்படி எனக்கு இந்த உதவி கிடைக்கும், நான் யாரிடத்தில் நம்ம சமர்ப்பிப்பேன் இந்த லெட்டர், யாராவது எனக்கு முன் வந்து உதவி செய்ய மாட்டார்கள் நினைத்து கொண்டிருந்த போதுதான் திடீரென்று ஒரு அற்புதம் நடந்தது போல BattiEye கூடாக என்னுடைய வீட்டை தேடி என்னுடைய சகோதரர்கள் என்னை தேடி வந்தார்கள். வந்து அவர்களுடைய உதவி நிமித்தமாக செய்ய போகிற காரியங்களை குறித்து என்னோடு கலந்து ஆலோசித்து, இதை செய்வோமா, செய்ய உங்களுக்கு நாங்கள் முன் வருகிறோம்னு சொல்லி மனமுகந்து தம்முடைய கரங்களை நீட்டினார்கள். உண்மையிலே நான் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை. காணியற்றவனாக இருந்தேன், வீடற்றவனாக இருந்தேன். இப்போது மனதில் ஒரு திருப்தி இருக்கிறது. எனக்குன்னு ஒரு இடம் இருக்கிறது, எனக்கு ஒரு வீடு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், கரங்கூப்பி தொழுகின்ற நாள். ஆகவே கண்ணீர் மல்க என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்த நாளை நினைத்து பார்க்கிறேன். கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார், மனிதன் மூலமாகத்தான் இதை செய்வார். அதனுடைய நிறைவினுடைய பிரதிபலன்தான் இந்த BattiEye மூலமாக நான் பெற்றுக்கொண்ட உதவி. ஆகவே என்னுடைய குடும்ப சார்பாக காலம் பூராவும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னால் முடிந்ததை அவர்களோடு சேர்ந்து என்னுடைய சரீர உதவியோ அல்லது என்னுடைய பிரார்த்தனை மூலமாக அவர்களுடைய உதவி திட்டத்திலே நானும் ஒரு பங்காளியாக இருந்து அவர்களுக்காக ஒத்துழைப்பு கொடுப்பேன். ஆகவே என்னுடைய குடும்ப சார்பாக மீண்டுமாக இதை முன்னின்று செய்த என்னுடைய சகோதரர்கள், பேர் குறிப்பிடாமல் நான் சொன்னாலும் என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லுகிறேன். ஆகவே அவர்கள் மூலமாய் நான் பெற்றுக்கொண்ட உதவிக்கு கடவுளை நினைத்துக் கொள்கிறேன். அதே மூலமாய் கடவுள் மூலமாய் மனிதர்கள் கை நீட்டி இந்த உதவி எனக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆகவே இந்த நாள் எனக்கு ஒரு மிகவும் பெருமதியான நாள். நன்றி. BattiEye.